Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஒரு புதுவிதமான ரவா ஸ்டஃபிங் இட்லி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் போல் ரவா எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கப் போல் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை நம்ம ஒரு தடவை நல்லா கலந்துட்டு அப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ கரெக்டாக உங்களுக்கு இட்லி மாவு பதத்துக்கு மாவு வர்ற மாதிரி கலந்துக்குங்க. இப்போ இதை நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததாக உள்ள ஸ்டஃபிங்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இன்னைக்கு பச்சை பட்டாணி ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், மசிச்சுட்டு எடுத்திருக்கேன் கொஞ்சம். அதுக்கு அடுத்ததாக ரெண்டு உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் கேரட்டு, இஞ்சி தட்டினது, அப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் பச்சை மிளகா வந்து பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள். அடுத்ததாக ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி தட்டினது அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட வேக வச்சிருக்க பட்டாணியை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். இப்போ மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே அந்த கேரட்டும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரக பொடி, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இப்போ நம்ம மாவை பார்த்துடலாம். மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை நம்ம ஒரு ஒரு கரண்டியாக ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு ஊற்றியாச்சு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்கலாம். வச்சுட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் மீடியம் ஃப்ளேமில் இது ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு பூ போல். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம எடுப்போம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், பஞ்சு போல் எந்த அளவுக்கு இட்லியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்ததான் இதை நம்ம ஆற வச்சுட்டு இப்போ இந்த இட்லியை நம்ம ஒரு கத்தி யூஸ் பண்ணி ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டஃபிங்காக. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா இட்லியுமே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நான் இன்றைக்கி ஒரு தவா ஒன்று எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லியை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு பக்கம் நல்லா சிவந்து வரட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை திருப்பி போடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் இந்த இட்லி மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா ஒரு சாஃப்டாகவும் வர ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட நீங்கள் எந்த வித சைட் டிஷ்ஷும் வேண்டாம். இந்த ஸ்டஃபிங்கை வச்சு நீங்கள் அப்படியே வந்து சாப்பிடலாம். குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக. இன்னும் நல்லா இட்லி ரொம்ப சாஃப்டாக வேணும் அப்படின்னா இது கூட நீங்கள் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையல் சோடா இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துக்கிட்டா இன்னும் நல்லா ரொம்ப சாஃப்டாக வரும். நான் சேர்க்கல, வேணும்னா நீங்கள் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.